ஐயோ அத்தை போக.
ஏ கத்தாதடி, இங்க கொசு கொஞ்சம் ஜாஸ்தி, அதான் சாம்பிராணி போட்டு விட்டுருந்தேன்.
கொசு போக மஸ்கிட்டோ மேட் வச்சா போதாது?
கொசுவும் நம்மள மாதிரியே ஒரு ஜீவன் தானே. கொசுவே செத்துரும்னா அதை சுவாசிக்கிற நம்ம நிலைமையை கொஞ்சம் நீ யோசிச்சு பாத்தியா? ம்,
சூப்பருங்க. இந்த ஆங்கிள் நான் இது வரைக்கும் யோசிச்சதே இல்ல.
அதான் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே யோசிக்கலாம். ம், என்ன சொல்ற?
ம்.
ம், நான் பால் குடிக்க மாட்டேன், உனக்கு வேணா நீ குடிச்சிரு.
எனக்கும் பால் பிடிக்காது. ஆனா சினிமாவிலலாம்.
ம், அம்மா நான் கதவை மூடிக்கவா?
வேண்டாண்டா, கதவை மூடாத. சரியான முட்டா பையன்.
எங்க அம்மாவோட.
முட்டைக்கோசு பொரியல ஊறுப்பட்ட உப்பு நீங்கள் பண்ணதானே?
ம் ம் ம்.
இதில் முறப்பு வேற.
ஏண்டா கல்யாணத்துக்கு எல்லாரும் எதுக்கு வராங்க தெரியுமா? வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு வருவாங்க. என்னென்னத்தையோ செஞ்சு வச்சிருக்காங்க, ஒன்று கூட வாயில் வைக்க முடியல.
சோமன் என்ன சொல்றானோ அதானே நான் செஞ்சு தர முடியும்.
ஆ அதே தான், சோமனோட கல்யாணம் தானே இது.
ஆ,
அவனுக்கு பிடிச்ச மாதிரி இயற்கை உணவாக செஞ்சுருக்கான்.
இயற்கை உணவா அது?
அப்புறம் ஆஹா.
கஞ்சி பையன் வேணும்னே பண்ணியிருக்கான்.
அவன் சொல்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலன்னு வச்சுக்க, 2 நாள் உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணி அனுப்புவான்.
ஆ,
உனக்கு தெரியும்ல அவனை பத்தி.
ஆ, அப்புறம்?
பொதுவா ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு அப்படி தோணல ஷாலினி.
ம்.
உன்னோட அப்பா அம்மா உன்னை படிக்க வச்சு நல்லபடியா வளர்த்துருக்காங்க. அப்படி இருந்தும் முன்ன பின்ன தெரியாத, ரொம்ப பழக்கம் இல்லாத என் வீட்டுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. உண்மையை சொன்னா இது ரொம்ப பெரிய விஷயம் தானே? ம், ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அவங்களோட தியாகம் ரொம்ப பெரிய விஷயம். வேற லெவலு. அதான் சொல்றேன், உனக்கு எப்போ அவங்கள பார்க்கணும்னு தோணுதோ நீ தாராளமாக வீட்டுக்கு போயிட்டு வரலாம். நீ எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அங்கே இருக்கலாம். என்கிட்ட பர்மிஷன் கேட்கவே வேண்டாம். ம், நான் சொன்னது உனக்கு புரியுது இல்லை?
ம்.
ஆ ஆ ம், தூங்கலாமா?
ம்.
ம், ஷாலினி.
என்னாச்சு
என்னங்க, எனக்கு இப்பவே என் வீட்டுக்கு போகணும். எனக்கு என் அப்பா அம்மாவை பார்க்கணும்.
ஷாலினி? ஏய், சரி போலாம் போலாம். ஷாலினி, உங்க வீட்டுக்கு போலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல.
சோமா, என்னடா அழற சத்தம் கேக்குது?
சோமங்கல்யாணம் ரொம்ப சூப்பரா நடந்துச்சு.
அடடே. ம்
சோமங்கல்யாணம் சோமங்கல்யாணம் ரொம்ப ரொம்ப சூப்பரா நடந்துச்சு.
ம் போடே. ம் ஆ ம் ஆ ம் செம செமடா.
அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க எத்தனை நாள் ஒன்றா வாழுவாங்க?
என்ன என்ன சொன்ன?
அது இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு ஒன்றா சேர்ந்து வாழுவாங்கன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
ம் டேய் பரதேசி, ஓசி குடி குடிச்சிட்டு இந்த மாதிரி தேவையில்லாம பேசணும்னு வச்சுக்கடா ஒன்னு. ஆ
என்னடா? ஆ
கேட்டது என் வண்டி சத்தம் தானே, உங்களுக்கு கேட்டுச்சா?
ஆ ஆ கேட்டுச்சு.
சீக்கிரம் வாங்கடா, என் வண்டியை எவனோ தூக்கிட்டு போறாங்கடா. டேய் வாங்கடா. டேய் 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 யாரா அது? டேய் டேய் சோமா, என்னடா ஆச்சு? டேய்
ஒண்ணும் இல்லண்ணா.
ஆ
ஹெட்லைட் போட்டுக்கடா, எரியுண்டா.
ஆ
அந்த பொண்ணுக்கு என்னாச்சுமா?
ம்,
அவன் ஏதாவது அட்வைஸ் பண்ணிருப்பான், அதான் அந்த பொண்ணு அழுவுது.
ஆ
கொஞ்சம் தள்ளு.
இல்லைன்னா எதையாச்சும் பார்த்து பயந்துருப்பா.
ஆ என்னது?
கிருதா இருக்குதா?
உள்ளதா இருக்காரு
ம், போ போ.
சார்.
ம்
நம்ம பிரசிடென்ட் வந்திருக்காரு.
எதுக்கு? ம்
அந்த கோழி பண்ணை லோன் விஷயமா பேச வந்திருக்காரு
சார், தயவு செஞ்சு சொன்னா புரிஞ்சுக்கோங்க. இந்த சின்னதா ஃபார்ம் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குற லோன் சார் இது. இதுல கோல்மால் பண்றதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் ஒரு 10 பேரோட ஐடி கார்டு கொடுத்துட்றேன், 10 பேரையும் கொடுத்துட்றேன். அது யார் என்னன்னுலாம் போய் விசாரிக்க தேவையில்லை. லோனை நான் எடுத்துக்கிறேன்.
சார். அந்த சப்சிடி அமௌண்ட்டை நான் அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
எழுந்துருங்க. நீ அவரை வெளியே கூட்டிட்டு போ.
சன்னி, சார் வீட்டு தெருவில் இந்த ரோடு போடுற வேலை இருக்குல்ல, அதை கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
போன எலெக்ஷன் டைம்ல கேவலமா ஒரு ரோட்டை போட்டு கொடுத்தீங்கல்ல, அது ஒரு மழைக்கே நாசமா போனது எங்க எல்லாருக்குமே தெரியும் சார். ரெண்டு கால் நல்லா இருக்க வரைக்கும் நாங்க எல்லாரும் நடந்தே போய்க்கிறோம். என் டைம் வேஸ்ட் பண்ணாம கிளம்புங்க.
சரி, அப்போ பார்க்கலாம்.
ஆ
நீ வாடா.
ஆ, இதோ சந்து வந்துட்டான்.
ஆ, என்ன மச்சான் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஒன்றும் இல்லை, இவனுக்கு தலை வலிக்குது, ஜுரம் வர மாதிரி இருக்குன்னு சொன்னான்.
ஆனா சந்து இப்ப மாத்திரை கூட எதுவும் போட மாட்றான். கேட்டா சோமண்ணன் தான் போட வேணாம்னு சொன்னாராம்.
சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு மஞ்சளும் போட்டு ஆவி பிடிச்சிட்டு அப்படியே சுக்கு காப்பி குடிச்சா சரியாயிட போகுது. அப்புறம் இவன் எனக்கு வெறும் ஸ்டாஃப் மட்டும் கிடையாது, என் சொந்த தம்பி மாதிரி. நான் இவனுக்கு நல்ல விஷயத்தை மட்டும்தாம்மா சொல்லுவேன்.
சோமண்ண, மினி இங்கிலீஷ் மருந்து தான் சாப்பிடுவாங்க.
மச்சான், இங்கிலீஷ் மருந்துன்னா அவ்வளோ மோசமானதும் இல்லை. அதை யூஸ் பண்ண வேண்டி வந்தா யூஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த டைம்ல இந்த இஞ்சி மஞ்சள்லாம் வேலையே செய்யாது.
ஒரு பேராசிட்டமால் டேப்லெட்டோட சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆ, அதில் என்னென்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி எதையும் தெரிஞ்சுக்காம கண்ட மேனிக்கு அதை சாப்பிட வேண்டியது. நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு.
ஆ
ம்,
அக்கா திரும்ப வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டேன். ஒரு சின்ன ஹோம் சிக் தான்.
ம்.
அப்பா அம்மா ஃபஸ்ட் டைம் பிரிஞ்சிருக்கால. சரி, நான் வரேன்.
சரிண்ணே.
ம்.
ம் ம். ஷாலினி,
ம்.
நம்ம நாளைக்கே ஹனிமூன் ட்ரிப் போகலாமா? ம் ம்
எப்ப போறோங்க?
ஒரு வாரத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம போயிட்டு வரலாம்.
ஒரு வாரமா?
ம் ம்
சூப்பருங்க. எங்க போறோங்கிற லிஸ்ட் ரெடி பண்ண வேணா?
லிஸ்ட்லாம் எதுக்கு, நம்ம கொடைக்கானல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். என்ன ஓகேவா?